எப்படி பாஜகவை சங்கியும் திமுகவை ஊப்பின்றாங்களோ அதே மாதிரி தவெக டிவிகே வந்து பார்த்தோன்னா தற்கூரி, அணில் குஞ்சு அந்த மாதிரி விமர்சனம்லாம் இருக்கு.
உண்மைதானே அது? டிவிகே பொறுத்த வரைக்கும் தற்கூரி அணில் குஞ்சு தான் இருக்கு. எல்லாமே அணில் குஞ்சு தான். ஒரு நிமிஷம், உடனே கமாண்ட்ல போய் திட்டக்கூடாது. ஏன்னா ஒரு அரசியல்ன்ற போறப்ப ஹீரோ வேற, படத்துல ஃபேன்ஸா இருக்கிறது வேற. அதாவது சின்ன கை குழந்தையிலேருந்து ஒரு பிள்ளைங்க சாப்பாடு ஊத்துறதே விஜய் பார்த்து தான் ஊட்டுறாங்க, சரியா? ஹீரோவை பார்க்கறது வேற. அரசியல் அது வந்து பெரிய உலகம், அதுக்குள்ள வந்துட்டா ரொம்ப கவனமா இருக்கணும். எந்த நேரத்துல எதை வந்து எந்த வார்த்தையோட எதை ஜாயின் பண்ண விடுவாங்கன்னு தெரியாது. அதனால அந்த புரிதலோட வந்து எல்லாருமே மூவ் பண்ணணும். நம்ம சீமான் அண்ணன் சொல்ற மாதிரி tvk tvk இது மட்டும்தான் தெரியும், டிவிகே மட்டும்தான் தெரியும். டிவிகே நாளைக்கு வந்து என்ன பண்ண போகுது தெரியாது. டிவிகேல வந்து எப்படி உறுப்பினராகி நம்ம ஊருக்கு என்ன பண்ண போறோம், நாட்டுக்கு இல்ல, நம்ம ஸ்டேட்டுக்கு இல்ல, நம்ம ஊருக்கு என்ன பண்ண போறோம், நம்ம அக்கம் பக்கத்துல இந்த புரிதலே கிடையாம விஜய் டிவிகே இது மட்டும்தான் அவங்க மைண்ட் செட்ல இருக்கு. அதனால இப்ப சமீபத்துல கரூருக்கு முன்னாடி நம்ம திருச்சி போனோம். அங்கேயே பாத்தீங்கன்னா ஒரு பையன்லாம் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்கான், டிவிகே தான் டிவிகே தான், டிஎம்கே மொத்தமா ஒழிச்சிடணும் மொத்தமா ஒழிச்சிடணும்னா அவனுக்கு எத்தனை வயசுன்னு கேட்டா 16 வயசு, ஓட்டர் ஐடி கூட இல்லை. அவன் என்ன பண்ணணும் தெரியுமா? அவன் வந்து அப்ப வெயிட் பண்ணணும்னா கிடையாது, அவங்க வீட்டுல இருக்க பெரியவங்கள்ட்ட சொல்லி புரிய வைக்கணும். என்ன சொல்லணும்? போடாதீங்க, வெறும் வார்த்தையில சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க, எதையும் கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி புதுசா ஒரு அரசியல் மாறணுங்க. 2026ல மொத்தமா மாறினாதான் இதுவரையும் ஆட்சி எப்படி இருந்துச்சு, இதுக்கப்புறம் புதுசா வரவங்கள்ட்ட கையில கொடுக்கணும். அதுக்குன்னு நீங்க அப்படி இருந்தீர்களா இப்படி இருந்தீர்களா இதை செஞ்சு கேட்கணும்னு அவசியம் இல்லை. புதுசா ஒருத்தவங்க என்ன செய்யறாங்க அதுக்காண்டி தான் எலெக்ஷனே வைக்கிறது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறது, சரியா? நீங்களே காசை கொடுத்து நீங்களே திருப்பி உட்கார்றதுக்கு அரசியல் கிடையாது. ஓட்டும் நடத்தக்கூடாது, திருப்பி திருப்பி உட்காந்து. ஃபாரின் கண்ட்ரிஸ் மாதிரி ரெண்டே கட்சி தான் அப்படின்ற மாதிரி தான் இது வரைக்கும் வந்திருக்கு. மூணாவது கட்சி ஒரு கட்சி டஃப் கொடுக்குறனால தானே நீங்க அவங்கள பத்தி பேசுறீங்க. அப்ப ஒவ்வொரு இளைஞனும் ஒவ்வொரு மாணவனும் சின்ன பசங்கள்ல இருந்து பெரிய அரசியல் புரிதல் ரொம்ப முக்கியம். ஓட்டர் இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி. எதனால இல்லாதவங்களும் அரசியல்னா அப்ப இவனோட பேஸ் இங்கே தான் இருக்குது, அவன் நாளைக்கு வளர்ந்து வரையில ரொம்ப தெளிவா வரணும், அதுதான் முக்கியம்.